Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். அண்ணாமலை விஜயாட்ட சொல்றாரு, எங்க அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடந்துகிட்டேன்னா கண்டிப்பா உனக்கு பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. மனோஜோட வாழ்க்கைக்காக நான் இதை செஞ்சுதானே ஆகணும், ரெண்டு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. முத்து இப்போ அவங்க அப்பாட்ட வந்து பேசுறாரு. அம்மாவுக்கு என்னாச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. எத்தனை சினிமால பாத்துருக்குறோம் அப்படின்னு சொல்றாரு முத்து. ஒரு ஆள் ரொம்ப டெரரா இருப்பாரு, ஆனா அவருக்கு ஏதோ நோய் வந்து சீக்கிரமாவே சாக போறாரு அப்படின்னு டாக்டர் சொன்ன உடனே மனசு திருந்திடுவாரு. அந்த மாதிரி தானே அம்மாவுக்கு ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு கேக்குறாரு முத்து. அம்மாவுக்கு என்னப்பா ஆச்சு, டாக்டர் என்ன சொன்னாங்க, மனோஜ் வேற அம்மா மேல பொய் சத்தியம் வேற பண்ணுனா அப்படின்னு சொல்றாரு முத்து. உங்க அம்மாவை பார்த்தா உடம்பு சரியில்லாதவ மாதிரியா இருக்கிறா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. அவ இங்க இருந்து சென்னைக்கே நடந்து போயிருவாடா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. எதுக்காக அம்மா இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறாரு முத்து. முத்துவோட அம்மா விஜயா இப்போ மீனாட்ட போய் வீட்டுல என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேக்குறாங்க. மீனா இப்போ ஒரு ஒரு வேலையா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காலையில எழுந்த உடனே வாசல் தெளிக்கணும், கோலம் போடணும், அதுக்கப்புறம் சமையல் பண்ணணும் அப்படின்னு பெரிய லிஸ்டே சொல்றாங்க. இன்னைக்கு என்ன வேலை செய்யலாம்னு கேட்டா நீ ஒரு வாரத்துக்கான வேலையே சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. இல்லத்த, நான் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை தான் சொன்னேன், இதுல நிறைய வேலை விட்டு போச்சாத்த அப்படின்னு சொல்றாங்க மீனா. இந்த வேலையெல்லாம் செய்யணும்னு கேட்டதுக்கே நான் டயர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க விஜயா. முத்து இப்போ அங்க வராரு. இது என்ன காம்பினேஷன் புதுசா இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. முத்து வீட்டுல என்னென்ன வேலையெல்லாம் செய்யலாம்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு கேட்டீங்களாப்பா, அம்மா வேலை செய்ய போறேன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்றாரு. ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அண்ணாமலை அங்கிருந்து போயிடுறாரு. அடுத்ததா முத்துவோட தம்பி ரவிக்கு அவங்களோட கஸ்டமர் ஸ்ருதி கால் பண்றாங்க. உண்மையிலேயே நீங்க இன்னைக்கு செஞ்சு கொடுத்த மஞ்சூரியன் ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே என்னோட சமையலை பாராட்டி தான் பேசுவியா, கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ண மாட்டியா அப்படின்னு ரவி கேக்குறாரு. உண்மையாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. ரவி சொல்றாரு, உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு போக ஒருத்தர் வருவாரே, அவர் தான் வந்திருக்கிறாரு, இப்பதானே சமைச்சு கொடுத்தேன், அடிக்கடி சாப்பிட்டேன்னா ஒபிசிட்டி ஆயிருமா அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. வந்தவர் மேடம் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறாரு. ஓபன் பண்ணி பார்த்தா ஒரு மக் இருக்கு, அதுல வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் செஃப் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை பார்த்த உடனே ரவியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அடுத்ததா ரவி ரெஸ்டாரண்ட் போற வழியில மீனாவோட அம்மா வீட்டுக்கு போறாரு. நான் வரும்போது ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு வரலாம்னு நினைச்சேன், ஃபர்ஸ்ட் டைம் உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன்ல, ஆனா எல்லா கடையுமே க்ளோஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அதனால நானே என்னோட ஸ்டைல்ல உங்களுக்கு தோசை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்றாரு. மீனா அம்மா, ரவி, மீனாவோட தங்கச்சி சீதா எல்லாருமே உட்காந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணிருக்கிற ரவி அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்க அம்மா விஜயா இப்போ ரவிக்கு கால் பண்றாங்க. எங்க இருக்கிற ரவி, ரெஸ்டாரண்ட் போயிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, நான் மீனானியோட வீட்டுக்கு வந்தேம்மா அப்படின்னு சொல்றாரு ரவி. கேட்ட உடனே விஜயா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. நான் இல்லாதப்ப நீ எதுக்காக அவங்க வீட்டுக்கெல்லாம் போற அப்படின்னு கேக்குறாங்க. சீதா தான் போன் பண்ணி வர சொன்னாலா அப்படின்னு கேக்குறாங்க.
எதுக்கு அவளுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காளுக அப்படின்னு திட்டுறாங்க. அப்புறம் கூப்பிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரவி போனை கட் பண்ணிடுறாரு. ரவி இப்போ அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஆனா அவரோட மொபைல் போனை அங்கேயே மறந்து வச்சுட்டு போயிடுறாரு. சீதா அந்த போனை கொடுமா, நானே போய் ரவிட்ட கொடுத்துடுறேம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே மீனாவோட மாமியார் போன்ல பேசினதை நீ கேட்டேல, அந்த தம்பியை வந்து போன் எடுத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. பேசுறவங்க அப்படிதாம்மா பேசிட்டு இருப்பாங்க, நம்ம மேல எந்த தப்பும் இல்லைல்ல, நம்ம எதுக்காக பயப்படணும் அப்படின்னு சீதா சொல்லிடுறாங்க. அடுத்ததா கிராமத்துல நடக்கிறத காமிக்கிறாங்க. மீனா காலையில எழுந்ததும் இப்போ வாசல் பெருக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ற மீனா, உனக்கு தான் கால்ல அடிபட்டிருக்குல, உன்னை ரெஸ்ட் எடுக்கணும்னு அத்தை சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க விஜயா. நான் வாசல் பெருக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. விஜயா இப்போ வாசல் பெருக்கிட்டு இருக்கிறத அண்ணாமலை பாக்குறாரு. மீனாவை கூப்பிட்டு கேக்குறாரு, கீழே ஏதாவது தோடு மூக்குத்தி கீழே விழுந்துருச்சா, உங்க அத்தை பெருக்கி தேடிட்டு இருக்கிறாளே அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் இல்ல மாமா, அத்தை பெருக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. என்னது விஜயா பெருக்கிறாளா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேக்குறாரு அண்ணாமலை. நான் பெருக்குனா என்ன அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. மீனா இன்னைக்கு தேதி கிழமை எல்லாத்தையும் ஒரு நோட்ல எழுதி வச்சுக்கோமா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. ஏன் மாமா அப்படின்னு மீனா கேக்குறாங்க. வரலாற்றுல எல்லாம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் குறிச்சு வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. விஜயா எங்க அம்மா வீட்டு வாசல்ல பெருக்கிறா, குறிஞ்சி பூ பூக்குற மாதிரி பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. கேட்ட உடனே தொடப்பத்தை வேகமா கோவமா கீழே போடுறாங்க விஜயா. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டெய்லி சிறகடிக்க ஆசை சீரியல் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.